சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் வரதராஜபுரம் மற்றும் எருமையூரில் மழைக்காலங்களில் தொடர்ந்து ஏற்படும் வெள்ள பாதிப்புகளை தடுக்க வலியுறுத்தி அப்பகுதி வாழ் குடியிருப்பு வாசிகள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்கள். தங்கள் பகுதிகளில் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நிகழ்கின்ற வெள்ள பாதிப்பிலிருந்து தீர்வு காணவும் மற்றும் பாதுகாப்பற்ற வளர்ச்சி நடைமுறைகளை மீண்டும் ஆய்வு செய்ய வேண்டும் எனவும், மழைநீர் மற்றும் வெள்ள நீர் இயற்கையான முறையில் வடிந்து அடையார் ஆற்றுக்குள் செல்லாத வகையில் வெளிவட்ட சாலை அமைக்கப்பட்டிருப்பதாகவும், மழைநீர் செல்வதற்காக போதுமான சிறு பாலங்கள் அமைக்கப்படவில்லை என குற்றம் சாட்டினார்கள். மேலும் கிஷ்கிந்தா தாம்பரம் சாலை நெடுகிலும் மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்படாததால் மழைநீர் வெளியேற வாய்ப்பு இல்லாமல் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து பல நாட்களுக்கு நீர் வடியாமல் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும், இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்கும் தருணத்தில் பிரச்சனையை மேலும் மோசமாக்கும் வகையில் வரதராஜபுரம் மற்றும் எருமையூர் குடியிருப்பு பகுதிகளை ஒட்டியுள்ள தாழ்வான பகுதிகளில் தற்போது புதிதாக தொண்ணூத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு புதிய குடியிருப்பு மனைப்பிரிவு உருவாக்கப்பட்டு வருகிறது எனவும், அந்த மனைப்பிரிவு தரை மட்டத்தை விட ஏழு முதல் பனிரெண்டு அடி வரை உயர்த்தும் வகையில் மண் கொட்டப்பட்டு வருவதாகவும், இயற்கையாக தண்ணீர் பாயும் வாய்க்கால்கள் மற்றும் ஓடைகள் பல மண்ணுக்குள் புதைந்துள்ளதாகவும், இதுவரை தாழ்வாக இருந்த பகுதியில் புதிதாக மிகப்பெரிய மனைப்பிரிவு உருவாக்கப்படுவதால் கிராமத்தில் மேடாக உள்ள பகுதிகளில் அமைந்திருந்த குடியிருப்பில் வெள்ள நீர் சூழக்கூடிய தாழ்வான பகுதியாக தற்போது மாறி வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். தமிழ்நாடு முழுவதும் வெள்ள பாதிப்பு தடுப்பு நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொண்டு வரும் தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் தலைநகரான சென்னைக்கு அருகாமையில் உள்ள தங்களின் கிராமங்களில் வெள்ள பாதிப்பை தடுக்கும் நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என இந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக முதல்வருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்ட்ரடியூஸ் பண்ணட்டும். ஃபாதர் லியோ டொமினிக், அவர் வந்து வரதராஜபுரம் வில்லேஜ் சர்ச்சோட விகார். அப்புறம் ராயப்பா நகர் ஒரு நீங்க கேள்விப்பட்டிருக்கோம். ராயப்பா நகர்ல இருந்து வந்த மோகன் அண்ணா, மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் தாஸ். My name is Jose Punnoose. நான் வந்து போன ஒரு முப்பத்தாறு வருஷமா அங்க வேலை செய்து ஜீவிக்கிறாங்க, பழகிறாங்க. நான் கிஷ்கிந்தா உள்ள நிறுவனம் நடத்துறது உண்டு. அதுக்கு மேல வரதராஜபுரம் என்னோட அடாப்டட் டவுன். எங்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் சொல்றதுக்காக நாங்க எல்லாரும் இங்க வந்திருக்கு. அது வந்து ரொம்ப வருஷமா நடக்கிற இஷ்யூஸ். ஃபர்ஸ்ட் அதை பத்தி ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் ஃபாதர் கொடுப்போம்.
பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவரும் நீண்ட கால கோரிக்கையாக இருக்கிற பிரச்சனையை உங்க கண் முன்னாடி வைக்க விரும்புகிறேன். ஏன்னா அது கண்டிப்பாக தமிழக அரசினுடைய கவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நாங்கள் வரதராஜபுரம், எருமையூர், ராயப்பா நகர் பகுதியில் இருக்கிற நீண்ட காலமாக நிலவி கொண்டிருக்கிற பிரச்சனை இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் என்றாலும் கூட தாம்பரத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இடம்.
இங்க பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுறதுனால அங்க அடையாறு ஆறு வரைபடத்தின்படி அடையாறு ஆறு வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளமும் அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அறுபது அடியில இருந்து இருநூறு அடி வரைக்கும் முன்னாடி இருந்தது. ஆனா பத்திரிகைகள்ல பார்க்கும்போதெல்லாம் இப்பெல்லாம் இருபது அடியில இருந்து நூறு அடிக்குள்ளதான் இருக்குது. ஏன்னா நிறைய ஆக்கிரமிப்புகள் வந்ததுனால இது ரொம்ப சுருங்கி போயிட்டதுனால இன்றைக்கு வெள்ளம்லாம் வந்து குடியிருப்புகள்ல புகுந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை அங்க பார்க்கும் பொழுது இயற்கையாக ஓடக்கூடிய நீர்நிலை கால்வாய்கள் எல்லாம் நிறைய டெவலப்பர்ஸால மூடப்பட்டிருக்கிறது. இது வந்து நம்ம எவ்வளவு புகார்கள் கொண்டு போயும் கூட கீழே இருக்கிற அதிகாரிகள்லாம் அவ்வளோ பெருசா கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதனாலதான் இன்றைக்கு பத்திரிகை பத்திரிகையாளருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வரோம். இதை கண்டிப்பா இது ரெண்டும் நிவர்த்தி செஞ்சாலே பல பல பேரிடர்கள் வந்து மக்களை காப்பாற்ற முடியும்னு நான் நினைக்கிறேன்.
வணக்கம். நாங்க வரதராஜபுரம் வில்லேஜில் இருந்து வந்து எங்களுடைய குறைகளை உங்களிடம் சொல்லி அதை அரசாங்கத்திடம் கொண்டு சேர்ப்பதற்காக வந்திருக்கிறோம். எங்க வரதராஜபுரம் வில்லேஜில் என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, மழைக்காலங்களில அடையார் ரிவர் உடைச்சி தண்ணி உள்ள வந்துருது. சோ அந்த ஆறு உடைக்காமல் இருப்பதற்காக ரீடைன் வால், காங்கிரீட் வால் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கட்டியிருக்காங்க. பேலன்ஸையும் கட்டி தரணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து நகருக்குள்ள வர்ற தண்ணி வெளியேறுவதற்கு கால்வாய் இல்லை. நானூறு அடி ரோடு கீழே முறையாக தண்ணீர் வடிவதற்கு தேவையான கல்வெட்டு அமைத்து தண்ணி போவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். ரெண்டு. மூன்றாவதாக வரதராஜபுரம் வில்லேஜில் இப்போது புதிதாக அமைக்கப்பட்ட லேஅவுட்டில் பழைய ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த கால்வாய்களை மூடிவிட்டதால் இனி கால்வாயில் தண்ணி போகாமல் அந்த நகரில் மேலும் தண்ணி அதிகமாகி நகர் மூழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சோ அதனால அந்த லேஅவுட்ல ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த அந்த கால்வாய்களை மீண்டும் சரி செய்து கொடுத்து அந்த கால்வாயில் உள்ள தண்ணி கிஷ்கிந்தா தாம்பரம் மெயின் ரோடு வழியாக நானூறு அடி ரோடை தாண்டி போவதற்கு வழி செய்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் வரதராஜபுரம் வில்லேஜில் மீண்டும் தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக வாழ முடியும். தண்ணீர் வந்தால் வடிவதற்கு குறைந்தது ஏழு நாட்கள் ஆகிவிடுகிறது. மொத்த மக்களும் ஏழு நாட்களும் குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல், கரண்ட் இல்லாமல், மின்சாரம் இல்லாமல் மிகவும் அவதிக்குள்ளாகி வருடா வருடம் இதுவே பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் வரதராஜபுரம் மக்கள் அனைவரும் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் தயவு செய்து எங்களுடைய இந்த நாலு கோரிக்கையும் அரசாங்கத்திடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.